உணர்ந்து நான் உங்ககிட்ட வெளிப்படையா சொல்றேன். ஆமா, நான் தன்ஷிகாவை முழுமையா லவ் பண்றேன். நான் தன்ஷிகாவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். உங்க எல்லாருக்கும் அழைப்பு வரும். நீங்க எல்லாரும் வரணும். நீங்க எல்லாரும் வந்து எங்களை வாழ்த்தணும். நாங்க வந்து மறுபடி நடிகர்களா நடிகைகளா உங்களை மறுபடி சந்திப்போம், அது வேற விஷயம். ஆனா ஒரு கப்புலா வந்து நாங்க வந்து ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்துல எல்லா தருணத்துலயும் என் குடும்பத்தை நான் உங்க எல்லாரையும் நான் சந்திக்கணும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் செந்தில் சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு. ஏன்னா நான் இதுக்கு மேல நான் அனௌன்ஸ் பண்ணலன்னா தப்பாயிடும். தன்ஷிகா வந்து இதே மாதிரி ஒரு கிக்கு வீட்டுல போய் கொடுத்தா கூட பரவாயில்ல, அது நான் தாங்கிக்கிறேன். நான் வந்து சொல்லி தான் ஆகணும். Yes, again I'm saying I am totally in love with Dhanshika. நான் தன்ஷிகாவை நல்லா பார்த்துப்பேன். நான் தன்ஷிகாவை வந்து
வெட்டிங் டேட் சொல்லுங்க சார்.
தன்ஷிகா வந்து இதோ வந்துருச்சு பாத்தீங்களா? நான் என்ன சொன்னேன், சண்டை போடாதேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நல்ல வேளை கிக் கொடுக்காம நேரா வந்து நிப்பாட்டிட்டா.
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து திருமண தேதி அறிவிப்பு.
இல்ல, டேட்டு சொல்லுங்க சார்.
திருமண தேதி வந்து ஆகஸ்ட் 29ன்னு
சொன்னா அவ சொன்னா.
பிளான் பண்ணியிருக்கோம். அது என் பிறந்த நாள்.
That's your birthday, right?
உங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு.
That's your birthday, right?
வந்துடுறேன்.
Vishalji, உங்களோட பர்த்டே இல்லையா அன்னைக்கு?
ஏன்னா இந்த மைக்கு பிடிச்சா அது வேற பிரச்சனை ஆயிடும்.
போடியமா?
அதனால வா, நீ பேசு.
இல்லை, அவரோட நடிகர் சங்கம் கட்டடம் வந்து ஆகஸ்ட் 15th வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு அவர் புஷ் பண்ணுறாரு, போராடுறாரு.
15.
அப்படியே ஆகஸ்ட் 29th அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு திருமணம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் வரணும், வாழ்த்தணும், வந்துருங்க.
ஓகே.
தேங்க்யூங்க. இதுக்கு மேலே உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படல. ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் வந்து காது கொடுத்து.